நான் என்னோட பிறந்த ஊர் வந்து சந்தனூர். நான் எம்ஏ படிச்சுக்கிறேன். டெல்டா கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன். எனக்கு மேரேஜ் ஆகி 5 வருஷம் ஆகுது. என்னோட ஹஸ்பண்ட் பேர் வந்து ராஜீவ் காந்தி. என்னோட மாமியார் பேர் சாந்தா. என்னோட மாமனார் ராஜா. எங்கள் வீட்டில் வந்து 5 வருஷமாக பிரச்சனை நடந்துகிட்டே இருக்குது. இதுக்கெல்லாம் முழு காரணம் வந்து எங்கள் மாமனார் ராஜா தான். அவர் வந்துட்டு கல்யாணம் ஆகி ஒரு மாசத்துல இருந்தே மிஸ்பிஹேவாக நடந்துக்கிறார். மிஸ்பிஹேவ்னா தவறான தொடுதல் அந்த மாதிரி நடந்துக்கிறாங்க. இதை நான் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொன்னால் அவர் ஏற்றுக்க மாட்டேங்கிறாரு. அதாவது அவங்க அப்பாவை நம்புறாரு, என்னைய நம்பாத மாதிரி பேசுறாரு. இதையே நான் அழுத்தமாக சொன்னேன் அப்படின்னா அவர் வந்துட்டு என்னைய அடிக்கிறது அந்த மாதிரி பண்றாரு. இன்னொன்று வந்து எங்க அப்பா என்னன்னாலும் பண்ணுவாரு, நீ அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருக்கணும் அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் பேசுறாங்க. இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்தும் என்னைய அப்பப்போ அவங்க அப்பா டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கிறாரு. அதாவது 15 நாள் தான் எங்க வீட்டுக்காரர் என்னோட இருந்தாரு. கல்யாணம் ஆகி 15 நாளுக்கு அப்புறம் அவர் சென்னை வேலைக்கு போயிட்டாரு. வேலைக்கு போயிட்ட அப்புறம் என்னோட மாமனார் வந்து அவரோட ஃபோன்ல தான் நாங்கள் ஃபோன் பேசிட்டு இருப்போம். நான் எங்க வீட்டுக்காரர் என்னென்ன பேசுறோம் அதெல்லாம் அடுத்த நாள் ஃபோன் போட்டு கேட்கறது, இந்த மாதிரி நான் என்ன செய்யறேன் ஏது செய்யறேன் பாக்குறது. அப்புறமா இதே மாதிரி இது அவங்க வேலையா வச்சிருந்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நான் தூங்கின போது நான் தூங்கி இருக்கிற போது இவங்க வந்து என்னோட ரூம்ல என்னோட கையை பிடிச்சி இழுக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சு நான் சொல்லியும் எங்க வீட்டுக்காரர் என்னோட பேச்சை வந்து அவர் கேட்கவே இல்லை. திரும்ப திரும்ப அடிச்சு என்னை இங்கேயே தான் விட்டுட்டு போறாரு. நான் எங்க அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். எங்க அம்மா வீட்டு அடிச்சாலும் சொல்லிட்டு எங்க அம்மா வீட்டுக்கு வந்துட்ட அப்புறம் எங்க வீட்டுக்காரர் வந்து என்கிட்ட பேசிட்டு போய் என்னைய பத்தி தவறான ஒரு அதாவது நியாயம் சொல்றது அந்த மாதிரி ஒரு 10 பேர் கூட்டிட்டு வர்றது, திரும்ப கூட்டிட்டு போய் அவங்க அப்பா அம்மா கிட்டே விட்டுட்டு போறது, இதையே ஒரு வழக்கமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் லாஸ்டா வந்துட்டு நான் உங்க வீட்டுக்கு நான் வர்றதே இல்லை, நீங்க ரொம்ப டார்ச்சர் பண்றீங்க, உங்க அப்பா இப்படி பண்றாரு, நீ எதுவும் கேட்கறது இல்லை அப்படின்னு நான் சொல்ல, அவங்க அப்பா வந்துட்டு குடிச்சிட்டு டெய்லி தகாத வாத கண்டாரோ எப்படியா இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் பேசுறாரு. இது கேட்டு கேட்டு என்னால அங்க இருக்கவே முடியல. இது நான் எது சொன்னாலுமே அங்க என்னோட பேச்சு எடுபடல. என்னோட மாமியார் வந்துட்டு நான் எந்த ஒரு வார்த்தை இப்படி பேசுறாரு அப்படின்னு எங்க வீட்டுக்காரர்கிட்ட சொன்னா என் புருஷன் என்னதான் கேட்டான் அப்படின்னு அவங்க மேல பண்ணிக்கிற மாதிரி அவங்க புருஷனை காப்பாத்தி விடுறது. இது அதாவது அவங்க அம்மா அப்பா சொன்னா எல்லாமே ஓகே, அவங்க சொல்றதுதான் வேத வாக்கு, நீ யாருன்னே தெரியாது அந்த மாதிரி. அதாவது ஒரு யூஸ் அண்ட் த்ரோவா தான் வச்சுருக்காங்க என்னைய. யூஸ் அண்ட் த்ரோ அவங்களோட தேவைக்கும் ஒரு அடிமைத்தனத்துக்கும் தான். இதுவே வழக்கமா போய் 2024 ஏப்ரல் மாசம் 6ஆம் தேதி வந்து என்னோட மாமனார் வந்து ஃபுல்லா காலையிலேயே ஃபுல்லா குடிச்சிட்டு வந்து குடிச்சிட்டு வந்து நான் குழந்தைக்கு ஜடை போட்டிருந்தேன். ஜடை போட்டிருந்தப்ப என்னோட வீட்டுல வந்துட்டு எனக்கு முத்த கொடுக்க வந்தாரு. நான் அவரை வந்து உதமாச்சிட்டு வந்துட்டேன். உதமாச்சிட்டு வந்துட்டு அதுக்கு பின்னாடி வந்துட்டு எங்க மாமியார், நான் உட்காந்துட்டு அழுந்துட்டே இருந்தேன். ஏன் அழுறேன்னு எங்க மாமியார் வந்து கேட்டதுக்கு நான் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன். அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்க நிலத்தான போனோம் வான்னு சொல்லிட்டு போனாங்க. நான் குழந்தை, சின்ன குழந்தை, என்னோட ரெண்டாவது பொண்ணு, அவங்கள வந்துட்டு ஆட்டிட்டு இருந்தேன். ஆட்டிட்டு இருந்தப்ப அவன் கதவை உள்ள வந்து கதவை சாத்த வந்தான். சாத்த வந்தது எங்க தாத்தா ஒருத்தர் இருக்காரு. அவரை வந்து தாத்தா அப்படின்னு நான் கூப்பிட்டது இவன் அங்கேயே நின்னுட்டான். உடனே அருவாமனை தெரியும், தேங்காய் தெரியும், அருவாமனையை எடுத்துட்டு நான் உன்னை வெட்டாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியே வந்துட்டேன். வெளியே வந்துட்டு அவன் அப்புறம் அவங்க வீட்டான் போய் ஓடிட்டான். யார் இருக்கிறாங்களா இல்லையான்னு திரும்பி பார்த்துட்டு போயிட்டான். அவன் போன அப்புறம் உன்னைய நான் வெட்டாம விட மாட்டேன் என்னைக்கு இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். ஏன்னா நீ என்னோட தப்பா நடந்துக்க வரல அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னதே. அப்புறம் நான் நிலத்தான போகும்போது இவன் வழியில வரும்போது என்ன சொல்றான் அப்படின்னா, நீ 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 எனக்கு என்னை யார் பாத்துக்குவா அப்படின்னு சொல்றான். அப்ப என் புருஷனை யார் பாத்துப்பாடா அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு வந்துட்டு எனக்கு யார் சாப்பாடு போடுவா, எனக்கு யார், என்னையும் என் புருஷனையும் நீ வாழ விட மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கன்னா நாசமா போடா சொல்லிட்டு நான் நடந்து வந்தேன். அவன் என்னை ஒதுங்கிட்டு அவன் எங்க மாமியார் கிட்ட போயிட்டான். இந்த செய்தியை வந்து நான் யாருக்கிட்டையும் சொல்லாம எங்க நாத்தனார், சின்ன நாத்தனார் அவங்க கிட்ட போய் சொன்னேன். அவங்க கிட்ட சொன்னதையும் அவங்க வந்துட்டு அப்படி பேசினானா இப்படி பேசினானா இரு போய் நான் அவளை கேட்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா வந்துட்டு அவங்க கேட்கவே இல்லை. அவங்களோட இன்னொரு அக்கா இருக்காங்க என்னோட நாத்தனார், அவங்க கிட்ட போயிட்டு சொல்லி என்னோட நாத்தனார் எல்லாம் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு என்னையே தான் தகாத வார்த்தையில பேசுறாங்களே தவிர அவங்க அப்பனை வந்துட்டு கெட்டவன் அப்படின்னு யாரும் இது பண்ணல. இன்ன வரைக்குமே என்னையே தகாதவ அப்படின்றதான் பேசுறாங்களே தவிர ரொம்ப அரகண்டான வார்த்தை, வாடி பட்ரி இந்த மாதிரியான வார்த்தை எல்லாம் அவங்க அப்பா ஒரே நாள்ல அது காலையிலயும் சாயந்தரம் எப்பெல்லாம் குடிச்சிட்டு வரானோ அப்பெல்லாம் பேசுறான். ரொம்ப தவறான வார்த்தையில கண்டாரோடி தேவடியா அவளை கூட்டிட்டு வந்து இங்க வச்சுன்னுக்கிறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்க வீட்டுக்காரர் திட்டினாரு. திட்டதுக்கு நான் இருந்துட்டு இந்த மாதிரி எல்லாம் உங்க அப்பா பேசுறாரு, நீ எதுவுமே கேட்கறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசினேன். அதாவது எப்பவும் அவங்க என்னை ஏதாச்சும் பேசிட்டே இருக்கிறாங்க, நீ எதையுமே என்னை கேட்கறதே, அவங்கள கேட்கறதே இல்லை, என்னையே கேட்கற என்னையே அடிக்கிற அப்படின்னு நான் சொல்லிட்டே இருக்கேன். எங்க வீட்டுக்காரர் என்னை அடக்கிட்டே அடக்கிட்டே இருக்க இருக்க எங்க மாமனார் வந்து திரும்பவும் தேவடியா என்னடா பேசுற, அவங்க அம்மா ஒரு தேவடியா, அவங்க அப்பா ஒரு ஆக மாட்டாதவன், போலீஸ் ஸ்டேஷன்ல எந்த போலீஸ் ஸ்டேஷன் போறாலோ போட்டோம் பாக்கலாம், எந்த போலீஸ்காரன் வரானோ, அதே மாதிரி எவனை கூட்டின்னு வராலோ கூட்டின்னு வரட்டும், இன்னைக்கு இவ்வளவு காலி பண்ணாம விடுறது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இரும்பு கம்பி எடுத்துட்டு வந்து என்னை அடிச்சாங்க. அப்புறம் எங்க வீட்டுக்காரர் அவங்களோட சேர்ந்துட்டு அடிச்சாரு. அடிச்சு ரெண்டு பேரும் அடிச்சதுல நான் அவங்க கிட்ட இருந்து ஓடி போய் கதவை சாத்தி தாப்பால் போட்டுட்டேன். எங்க மாமனார் கெடப்பாறை எடுத்துட்டு வந்து அந்த கதவை உடைச்சு அவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியல. நான் அங்கேருந்து எப்படியோ தப்பிச்சு ஓடி வந்துட்டேன். தப்பிச்சு ஓடி வந்து பார்த்தா என் மூஞ்சி மற்ற இடம் எல்லாம் ரத்த காயமா இருந்துச்சு. வந்து ஒரு அக்கா கூட லிஃப்ட்டில் வந்து ஃபோன் அந்த அக்காக்கிட்டேயே ஃபோன் வாங்கி ஃபோன் பண்ணி எங்கள் அப்பாட்ட இந்த மாதிரி என்னை அடிச்சிட்டாங்க, நான் வந்து பர்கூர்ல போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாட்ட சொன்னேன். பின்னாடியே எங்கள் வீட்டுக்கார் பின் தொடர்ந்து வந்தது. நான் எங்கள் அப்பாட்ட சொல்லிட்டேன், எங்கள் வீட்டுக்கார் வந்துட்டாரு, கண்டிப்பாக என்னை பிடிச்சின்னு போயிடுவாங்க அப்படின்னு சொன்னது. அவர் வந்து எங்கள் அப்பா வந்து எங்கள் அண்ணாவை அனுப்பி நாங்கள் தருமபுரி ஜிஹெச்ல போய் அட்மிட் ஆனோம். தருமபுரி ஜிஹெச்ல அட்மிட் ஆகிட்டு அங்கேருந்து கேஸு நாங்கள் அங்கேயே கொடுத்துட்டோம் வாக்குமூலம். நாங்கள் கொடுத்ததுலேருந்து அங்கேருந்து போலீஸ் வந்து அடுத்த நாள் காலையில், அடுத்த நாள் ஒரு 11 மணி போல் வந்து ஸ்டேட்மெண்ட் எடுத்துகிட்டு வந்ததுலேருந்து இன்னைக்கு 8 நாள் ஆகுது. 8 நாள் வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. அது எங்களோட இது வந்து காவேரிப்பட்டினம் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து எந்த ஒரு நடவடிக்கை, அதாவது அவங்க என்ன சொல்றாங்க, பொண்ணு வரட்டும் பொண்ணு வரட்டும் பொண்ணு வரட்டும் தான். எங்க ஆளுங்க 2-3 நாள் போனாங்க. போனதுக்கு பொண்ணு வரட்டும் இரு பொண்ணு வரட்டும் இரு சொன்னாங்க. என்னை வந்து 5 நாள் ஜிஹெச்ல அட்மிட் பண்ணிட்டு அவங்க ஜிஹெச்ல இருந்து அனுப்பவே இல்லை. அனுப்பாம, ஏன்னா ரொம்ப அடிபட்டு இருந்ததுனால அனுப்பாம இருந்ததுனால நான் அடுத்த நாள் ஜிஹெச்ல இருந்து வந்து அடுத்த நாள் போனா அடுத்த நாள் என்னையும் கூப்பிட்டு ஒரு 15 நியாயக்காரங்களை கூப்பிட்டு வச்சு சமாதானமா போயிடலாம் சமாதானமா போயிடலாம் அப்படின்னா சுமூகமா பிரிஞ்சுக்கலாம், அவங்க வாழ வைக்கிறேன்னு சொல்லல, சுமூகமா பிரிஞ்சுக்கலாம் அப்படின்ற வார்த்தையை தான் சொன்னாங்க. சுமூகமா பிரிஞ்சுக்கலாம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா அந்த அந்த ஒரு குடும்பத்தை வந்து இவங்க காப்பாத்த தான் வந்திருக்காங்க பக்கம் இருக்கிற நியாயக்காரங்க எல்லாம். சுமூகமா பிரிஞ்சுக்கலாம் சார். போலீஸ்காரங்களும் அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசினாங்க. ஒரு நாள் ஃபுல்லா என்னைய வந்து காக்க வச்சுட்டு இருந்தாங்க. ஒரு நாள் ஃபுல்லா காக்க வச்சுட்டு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ற உனக்கு என்னம்மா, அப்புறம் நான் இந்த மாதிரிலாம் பண்றாங்க, இந்த மாதிரிலாம் அடிக்கிறாங்க, அடிதடி பண்றாங்க, என்னை எப்படி அடிச்சிருக்காங்க, நீங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்னு சொன்னதுக்கு உனக்கு என்னம்மா பிரச்சனை, உனக்கு எஃப்ஐஆர் தானே போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஐஆர் போடவே இல்லை, போடணும்னு சொல்லிட்டு போடுறேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட்டு 6 மணி வரைக்கும் உட்கார வச்சுட்டு இருந்துட்டு கடைசியில் நாங்கள் எஃப்ஐஆர் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் போயிட்டோம். அடுத்த நாள் நேற்று இன்னைக்கு தான், இன்னைக்கு போய் எங்கள் அப்பா போய் எஃப்ஐஆர் காப்பி கேட்டதுக்கு அவங்க வந்துட்டு எஃப்ஐஆர் இன்னும் க்ளோஸ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சம்மந்தப்பட்ட 2 பேருமே வெளியே தான் சுத்திட்டு இருக்காங்க. இதுல முக்கியமான என்னன்னா அடிச்சதே எங்க மாமனார், காயம் இருக்கிறதே எங்க மாமனார் அடிச்சது, வெளிக்காயம் ஃபுல்லாவே அவர் அடிச்சது தான். ஆனா அவரே வராம ஒரு வழக்கை முடிச்சு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிட்டாங்க. அது ஃபைல் பண்ணிட்டேன்னு சொல்றாங்க, ஆனா அது எப்படின்னு தெரியல. அவர் வரவே இல்லை, எந்த ஒரு இதுவும் பேசவே இல்லை.
ஃபைல் பண்ண சொல்றாங்க. ஆனா அவங்க எல்லாம் வெளியே தான் சுத்திட்டே இருக்கிறாங்க. இதுக்கு வந்து எனக்கு நியாயம் கிடைக்கணும். இதுல போலீஸோட பங்கும் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். எங்க வீட்டுக்காரர் சென்னையில ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. அவர் சென்னையில ஒர்க் பண்ணி எங்களோட மேரேஜுக்கு வந்து 15 நாள் தான் லீவ் கொடுத்துருந்தாங்க. 15 நாள்ல 5 நாள் வந்து மேரேஜுக்கே சரியா போச்சு. 10 நாள் லீவ் இருந்து என்னை இங்கேயே எங்க வீட்லயே விட்டுட்டு சென்னை போயிட்டாரு. சென்னை போன உடனே நான் என்கிட்ட ஃபோன்லாம் இல்லை, எங்க அப்பா அதெல்லாம் வாங்கி தரல. நான் வந்து ஃபோன் பேசணும் அப்படின்னா எங்க மாமனாரோட ஃபோன்ல தான் பேசணும். இவங்க வந்துட்டு நான் ஃபோன் பேசுறத வந்து ஆட்டோ கால் ரெக்கார்ட் போட்டுட்டு எல்லாத்தையும் ரெக்கார்ட் போட்டு அடுத்த நாள் அது போட்டு பார்க்கறது, நாங்கள் என்ன பேசியிருக்கோம் அப்படின்றத கேட்கறது, இந்த மாதிரியான வேலையெல்லாம் வச்சிருந்துருக்கா. இதே கொஞ்ச நாள் கழிச்சு வந்துட்டு அவரு இந்த மாதிரிலாம் பேசியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட தப்பான ஒரு இது கிரியேட் பண்றாரு. கிரியேட் பண்ண நான் ஒத்துக்கல அப்படின்றத மனசுல வச்சுட்டே தான் அவரு இன்ன வரைக்கும் என்னைய பழி வாங்கணும் அப்படின்ற இதோட நடந்துக்கிறாரு.
நான் சந்தனூர் கிராமத்தில் வாழ்ந்தவன். தகதோப்பில் பொண்ணு கொடுத்தேன். தகதோப்பில் பொண்ணு கொடுத்து அந்த பொண்ணுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துனுக்குவேன். வளர்த்து வாலிங் பண்ணி கொடுத்து 15 பவுன் நகை போட்டு கொடுத்தேன். வண்டி 2 வண்டி வாங்கி கொடுத்தேன். இவ்வளோ பண்ணியும் அந்த புள்ளைய நல்ல மாதிரி வச்சுன்னு இல்லை, வச்சு ரொம்ப சித்திரவதைப்படுறான் கொடுமை. கல்யாணம் பண்ண ஒரே மாதத்துலேருந்து அந்த பிள்ளைய ரொம்ப கொடுமை சித்திரவதை பண்ணிட்டாங்க. 4-3 டைம் கேஸ் கொடுத்து பார்த்துட்டேன். அந்த காரியமாக காவேரிபந்தம் ஸ்டேஷனில் இது வரையிலும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. எடுக்காதனால எஸ்பி ஆஃபீஸ்லேயும் கொடுத்து பார்த்துட்டேன். அங்கேயும் எந்த ஸ்டெப்பும் எடுக்கலை. பிள்ளை மேலே தான் குறை சொன்னாங்க. அதுக்கு மேலே நான் நியாயத்தை கூட்டி கூட்டி பார்த்து என்னால் முடியல. முடியாத அளவுக்கு நீ எப்படியோ போ பாப்பா அப்படின்னு சொல்லி விட்டும் பார்த்தேன். அது அப்புறம் மனசு கேட்காத நானே அந்த பிள்ளைக்கு அரிசி பருப்பு நல்லா தனியாக வச்சா தான் கொடுக்குவேன், வருவேன் அனுப்புவேன்னு சொல்லி தனியாக தனி கொடுத்தானே வைக்க சொன்னேன். அது தனி கொடுத்தானா ஒரு 10 அடிக்கு குட்டியை கொடுத்து என்னுமே வாங்கி போகலாம், இவன் மட்டும் அப்பா வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறத அந்த பிள்ளைய பட்டினியாக வச்சுருந்தாங்க. நானே அரிசி பருப்பு நல்லது கெட்டதெல்லாம் கிட்டத்தட்ட 2 வருஷம் நான் கொண்டு போய் கொடுத்தேன். இவ்வளவும் கொடுத்து அந்த பிள்ளைய இந்த அளவு சித்திரவதை பண்ணுறாங்கன்னா இது எனக்கே பொறுக்க முடியல. ஸ்டேஷனுக்கு போனாலும் எந்த நியாயமும் கிடைக்கிறதில்ல, எங்கே போனாலும் கிடைக்கிறதில்ல. இதுதான் உண்மை.